மற்றும் நண்பர்கள் அனைவரும் அன்புடன் வரவேற்கிறோம். திரு திலீப்குமார் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். கூடவே அமர்ந்திருக்கும் பிரதாப் அவர்களையும் ஜீவரத்னம் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். திரு திலீப்குமார், திலீப்குமார், மாதவன், ஜீவரத்னம் முன்னாள் விளையாட்டு வீரர்கள், சிறப்பான வீரர்கள்.
முன்னாள் விளையாட்டு வீரர்கள் திலீப்குமார், மாதவன் அவர்கள் அன்போடு எங்களது ஆர்வ நண்பர் அன்போடு அவர்கள் இப்போட்டியினை துவக்கி வைப்பார்.
யார் அன்பளிப்பு கேட்டாலும் மாறி உங்களுடைய திலீப்குமார், மாதவன். போட்டியினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள திரு திலீப்குமார் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
இப்போட்டியை துவக்கி வைத்துக் கொண்டுள்ள எங்களது பாரடைஸ் கபடி குழு நண்பர் திலீப் குமார், மாதவன், முன்னாள் இந்நாள் வீரர்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாறு வேஷம் திலீப்குமார். முதல் அரையிறுதி போட்டி, அனல் பறக்கும் அரையிறுதி போட்டி.
அழகு அழகு அழகான அழகான வெற்றி புள்ளி.
சிறப்பான தரமான வெற்றி புள்ளி ஆர்விகேசி. ஆர்விகேசி முதல் வெற்றி புள்ளி.
டேபிள் உட்கார்ந்து ஆறு பேர் உட்காந்துருந்தாங்க. ஆறு ஆறுன்னு கமிட்டி பூரா பார்த்துட்டா அந்த ஆறு பேரும் சேர்ந்து அந்த டேபிளுக்கான காசை காசு ஓலையை கொடுத்து விட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருமையான வெற்றி புள்ளி, அழகான வெற்றி புள்ளி. ஒன்று ஒன்று கை நல்லா வரைய பையன், நல்லா தான் இருக்குது.
கௌதம் மெமோரியல் ஒரு வெற்றி புள்ளி.
தம்பி ஒன்றும் கவலைப்படாத, சூப்பரா தம்பி, சூப்பர்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஆர்விகேசி.
ரொம்ப சூப்பர்
ஆர்விகேசி இரண்டு, கௌதம் மெமோரியல் ஒன்று. அடு இரண்டாம் அரையிறுதி போட்டியில் விளையாட வேண்டிய அணிகளான அசோக் பிரதர்ஸ், ஆசைநிலா தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பரா வாங்க, சூப்பர். ஒன்பதாம் நம்பரு
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கௌதம் மெமோரியல். இரு அணிகளும் சமமான வெற்றி புள்ளி இரண்டு இரண்டு.
ஆமா, ரெண்டு டீமும் ரெண்டு ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது.
எப்பா நீயும் நானும் சளைத்தவன் இல்லப்பா,
ரைட் அவுட் ரைட் அவுட் போல் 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 விட்டுருங்க தம்பிங்களா.
நீயும் நானும் சளைத்தவன் இல்லப்பா.
மாதவா, அது பாக்குறீங்களா? மூஞ்சி கீழே போட்டு அது சொல்ல வேண்டியது.
கௌதம் மெமோரியல் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மூன்று.
ஆ
கௌதம் மெமோரியல் மூன்று, ஆர்விகேசி இரண்டு. ஒரு புள்ளி முன்னிலையில் கௌதம் மெமோரியல். சிறப்பான தரமான ஆட்டத்தை இரு அணிகளும் வெளிப்படுத்திக் கொண்டுள்ளனர்.
பொறுமையா பொறுமையா.
ஆர்விகேசி Gowtham Memorial சிறப்பான தரமான ஆட்டம். ஆர்விகேசி மூன்று, கௌதம் மெமோரியல் மூன்று. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
அடுத்த சுற்றில் விளையாடக்கூடிய அணிகளான ஆசை நிலா சுண்டகாமுத்தூர், அதனை எதிர்த்து அசோக் பிரதர்ஸ் தொட்டிப்பாளையம்.
Cutting the lobby raid Rao Gautham Memorial நான்கு, ஆர்விகேசி மூன்று. கௌதம் மெமோரியல் நான்கு, ஆர்விகேசி மூன்று.
ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் ஜாஸ்தியா இருக்குது.
ஒரு புள்ளி முன்னிலையில் கௌதம் மெமோரியல். அடுத்த அரையிறுதி போட்டியில் விளையாட வேண்டிய அணிகளான அசோக் பிரதர்ஸ், ஆசை நிலா தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கௌதம் மெமோரியல் நான்கு, ஆர்விகேசி மூன்று.
Right out, right out,
Cutting the lobby. Gautham Memorial ஐந்து, ஆர்விகேசி மூன்று.
right sir.
Gautham Memorial ஆறு, ஐவி ஆர்விகேசி மூன்று. சிறப்பான வெற்றி புள்ளி. கௌதம் மெமோரியல் ஆறு, ஆர்விகே.
இந்த போட்டியை நடத்த உதவி செய்த நம்முடைய திலீப் குமார் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை.
இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் விளையாடக்கூடிய அணிகளான ஆசை நிலா சுண்டகாமுத்தூர், அதனை எதிர்த்து அசோக் பிரதர்ஸ் தொட்டிப்பாளையம்.
அடுத்த போட்டியில் விளையாட வேண்டிய ஆசிரியர் சுண்டக்காமுத்தூர் இரண்டாம் அரையிறுதி போட்டி தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முதல் அரையிறுதியில் ஆர்விகேசி கௌதம் மெமோரியல் இரண்டு அணிகளும் சம பலத்துடன்.
அமைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடுவரிடம்
புல்கை நல்லா தண்ணி அடிக்க. ஏய் சந்தோஷ், தண்ணி நல்லா அடி.
டக்ளஸ் என்கிற தமிழன் அவர்களை கோடு போடணும் இல்லை தண்ணி ஊற்றணும், எதுக்கும் இல்லாம வேண்டாம் கிடைக்கிற. அழகான ஆட்டம்,
கௌதம் மெமோரியல் பதினொன்று, ஆர்விகேசி ஆறு. ரெண்டு சத்தமா வரும்.
சூப்பரா சூப்பரா தாங்க. திலீப் குமார் அவர்களே, இந்த கபடி மேட்ச் மட்டும் இல்லை, இந்த ஊரையும் சேர்த்து உங்ககிட்டயே கொடுத்துட்றோம். நீங்கள் இந்த ஊரை கொஞ்சம் காப்பாற்றி கொடுத்துருங்க, சரிங்களா? ஏங்க திலீப், அதாவது தெரியாமல் சொல்லியிருந்தா மன்னிச்சுங்க. ஆனால் இந்த ஊர் ஊரை உங்ககிட்ட தான் இருக்குது. கொண்டு வந்து இந்த ஊரை காப்பாற்றிருங்க. உங்களை தவிர ஊரை காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லை.
பாயிண்ட் சொல்ல சொல்லி.
அழகான புள்ளி.
Third raid Gautham Memorial third raid
second third raid தம்பி, தேர்ட் right தம்பி நோட் பண்ணிட்டு தான் இருக்குது.
third raid.
Third raid, third raid, do or die raid, do or die. தம்பி கொஞ்சம் அவன் பின்னாடி இருக்கும், தள்ளிக்கு சொல்லு. அழகு அழகு அழகான அழகான ஆட்டம், அழகான ஆட்டம் கௌதம் மெமோரியல்.
பதினான்குக்கு ஆறு ஃபேவர் ஆஃப் கௌதம் மெமோரியல்.
இப்போட்டி முடிந்த மறுகணம் ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணிகள் அசோக் பிரதர்ஸ் அணியினரும் ஆசை நிலா சுண்டகாமுத்தூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். லைன் பேர் லைனை பார்க்க பிரேமு பிரேம்குமார் பிரேம்குமார் லைனை பேர் லைனை பார்க்க பேசிட்டு இருக்காத. லைனை பேர் கூட லைனை பேர் பா லைனை பார்க்கட்டு தம்பி, நீ வாட்டு பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி லைனை பார்ப்போம்ல.
Here.
அடுத்த போட்டியில் உள்ளூர் விளையாட்டு வீரர்கள் ஆடுகளத்தை அலங்கரிக்க உள்ளனர். அடுத்த போட்டியில் உள்ளூர் விளையாட்டு வீரர்கள் ஆடுகளத்தை அலங்கரிக்க உள்ளனர். அதை Gowtham Memorial
RVKC எட்டு, கௌதம் மெமோரியல் பதினைந்து.
ஆர்விகேசி பெரியநாயக்கம்பாளையம் எட்டு வெற்றி புள்ளிகளும். ஏ லைன் நம்பர் கேப்டன் நிற்கிறார். நீ Santhoshkumar Ashok Brothers Ruban Ashok brothers captain Santhoshkumar அவர்கள் அழகான லைன் அம்பியர் ரெஃபரி வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
ஆர்விகேசி ஒன்பது, கௌதம் மெமோரியல் பதினைந்து.
இரண்டு அழகான வெற்றி புள்ளி Gautham Memorial one point. R V K C raid. எத்தனை பேர் என்ன பண்ணினாலும் தானே புயல் வந்தாலும் இடத்தை விட்டு நகர மாட்டேன் என்று உட்கார்ந்து கொண்டிருக்கும் கோபாலம் பையன் கார்த்தி அவர்களும் ரங்கநாதன் பையன் கார்த்தி அவர்களும் இருவரும் இரு துருவங்களாக
இதனைத் தொடர்ந்து விளையாடக்கூடிய அணிகளான ஆசை நிலா சுண்டகாமுத்தூர், அதனை எதிர்த்து அசோக் பிரதர்ஸ் தொட்டிபாளையம்.
ஆடுகளத்தின் தெற்கு புறம் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பக்கத்தில் ஊருக்கே ஊருக்கே நூலிடும் டெய்லர் அண்ணன் பிரகாஷ் அவர்கள் அவர்களுக்கு ரெண்டு பேரும் பக்க துணையாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்.
அடுத்த சுற்றில் விளையாடக்கூடிய அணிகளான ஆசை நிலா சுண்டகாமுத்தூர், அதனை எதிர்த்து அசோக் பிரதர்ஸ் தொட்டிப்பாளையம்.
வெற்றிக்காக அழைப்படும் இரண்டு அணி இரண்டு இரண்டு அணிகளுக்கும் ஒன்பதாம் நம்பர் விளையாட போயிருக்கிறார். அவருடைய விளையாட்டை பார்க்க இங்கே ஒரு புள்ளியோடு வந்திருக்கிறார்.
ஆர்விகேசி பத்து வெற்றி புள்ளிகள், கௌதம் மெமோரியல் பதினேழு வெற்றி புள்ளிகளும்.
மொத்தம் ஏழு புள்ளி வித்தியாசம் இருக்குது.
ஆ ஏழு புள்ளிங்கிறது பெரிய வித்தியாசம் இல்லை.
ஏழு புள்ளி முன்னிலை கௌதம் மெமோரியல்.
ஆனால் விளையாட ஒரு புள்ளியை எடுத்துள்ள நம்முடைய இரண்டாம் நம்பருக்கு இங்கே எது நடந்தாலும் நம்முடைய திலீப் மட்டும்தான் பொறுப்பு.
அடுத்த சுற்றில் விளையாடக்கூடிய அணிகளான ஆசை நிலா சுண்டகாமுத்தூர், அதனை எதிர்த்து அசோக் பிரதர்ஸ் தொட்டிபாளையம்.
சூப்பரா சூப்பரா தாங்க. அருமையாக பிடிக்கப்பட்டார். அடுத்ததாக இரண்டாம் நம்பர்.
அடுத்த சுற்றில் விளையாடக்கூடிய அணிகளான ஆசை நிலா சுண்டகாமுத்தூர், அதனை எதிர்த்து அசோக் பிரதர்ஸ் தொட்டிபாளையம். நான் மேட்ச் முடிஞ்சுங்கன்னா
சூப்பர் தாங்க, சூப்பர் சூப்பர் அருமையாக பாயிண்ட் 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 சொல்லு தங்க, பாயிண்ட் சொல்லுமா, பாயிண்ட் சொல்லு, பாயிண்ட். அவங்க தான் மேல சூப்பர் ஆடுறா. அப்படி பாக்குற பிடிக்கிறதுக்கு யாராவது ஆள் இருக்காங்களான்னு பார்க்கலாம். இல்ல பிடிக்கிறதுக்கு யாரும் இல்லையான் இருக்குது. ஏதோ பிடிச்சிருவீங்களா? பாக்குறதுக்கு யாரும் பிடிக்கவும் இல்லை, தொடவும் இல்லை. அடுத்ததா ரெண்டாம் நம்பர் உள்ள வந்துருக்கிற அப்படி அவர் ஏதோ பிடிப்பாரான்னு பார்க்கலாம். இந்த பரவாயில்ல, நல்லா தொட்டு அப்படி சூப்பர்ரா சூப்பர்ரா தங்க. ஆ தங்க பாயிண்ட் சொல்லிருமா, தங்க பாயிண்ட் சொல்லிரு.
இருபத்தி ஒன்றுக்கு பத்து ஃபேவர் ஆஃப் Gowtham Memorial.
பாயிண்ட் டேய் ரெண்டாம் நம்பர் தம்பி நல்லா நாலு பேர் தூக்கிட்டு போயிருவேன் இருக்குது தம்பி, எடுத்துடலாம் பாரு.
இருபத்தி ஒன்றுக்கு பத்து ஃபேவர் ஆஃப் கௌதம் மெமோரியல்.
ஒன்றாம் நம்பர் பையன் ஆர்விகேசி, நல்ல பையன், நல்லா விளையாடுறான். பையனை பிடிக்க முடியுமா? பிடிச்சிங்கன்னா சந்தோஷம். போனஸ் பையன் பார்த்தீங்கன்னா போனஸ் போட்டு வந்துட்டான். அடுத்தது சூப்பர்ரா தாங்க, சூப்பர்ரா சூப்பர். ஒரு பாயிண்ட்டு, ரெண்டு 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 பாயிண்ட்டு. சூப்பர்ரா தாங்க. ரெண்டாம் நம்பரு ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்கிறான் பையன்.
இருபத்தி மூன்றுக்கு பதினொன்று ஃபேவர் Gautham Memorial.
அடுத்ததா பத்தாம் நம்பர் அரசு மேல்நிலைப்பள்ளி.
அடுத்த சுற்றில் விளையாடக்கூடிய அணிகளான ஆசை நிலா சுண்டகாமுத்தூர், அதனை எதிர்த்து அசோக் பிரதர்ஸ் தொட்டிப்பாளையம்.
சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா, அருமையாக எடுத்திருக்கிறீங்க பாயிண்ட்டு. பாயிண்ட் கௌதம் மெமோரியல் வந்து இருபத்தி ஆறு. இதுதாங்க ரெண்டாம் நம்பர் பாயிண்ட் ஒன்று, பயப்பட வேண்டாம். தங்க இருபத்தாறு பதினொன்று.
கௌதம் மெமோரியல் இருபத்தாறு, ஆர்விகேசி பதினொன்று.
ஆ ஆ ஆ ஒரு பாயிண்ட். ரைட்.
எனக்கு தெரியுதுடா. இப்போ எட்டி பாரு, உள்ளே வந்து பாருவா, உள்ளே வந்து பாரு.
அடுத்த அணிக்கு
அடுத்த சுற்றில் விளையாடக்கூடிய அணிகளான ஆசை நிலா சுண்டகாமுத்தூர், அதனை எதிர்த்து அசோக் பிரதர்ஸ் தொட்டிப்பாளையம். ஆனால் மேட்ச் முடிஞ்சோன்னா கொஞ்சம் கிரவுண்டு கிட்ட வந்துருங்க.
வரலைன்னா மேட்சை கிராஸ் பண்ணி விட்டுருவோம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஆமாம், விளையாடுறோம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஆர்விகேசி பனிரெண்டு, கௌதம் மெமோரியல் இருபத்தி ஏழு.
பசங்க நல்லா விளையாடுறாங்க,
ஃபேவர் ஆஃப் கௌதம் மெமோரியல்
கொஞ்சம் நல்லா விளையாடுங்க தங்கம். கடைசி நாலு நிமிஷம். ரைடர் சார் சூப்பர் தங்கம், அருமையாக விளையாடுனீங்க. ரைட் அவுட்
இருபத்தி ஒன்பதுக்கு பனிரெண்டு ஃபேவர் ஆஃப்.
ஏ இப்போ ஆடினா ஒரு டச்சுங்க இது, இப்போ ஆடினது இல்லை போன ரைடு.
என்ன
இப்போ நீ நீங்கள் கொஞ்சம் கம்முன்னு இருங்க.
Third raid.
சொல்கிறாங்க அதைய.
கடைசி மூணு நிமிஷமா? கடைசி மூன்று நிமிடம். எத்தனை பாயிண்ட்? ரெண்டு பாயிண்ட். அருமையாக விளையாடின தம்பி. ஒன்பதாம் நம்பர் சூப்பர்.
ஆர்விகேசி ஆர்விகேசி பதினான்கு, கௌதம் மெமோரியல் இருபத்தி ஒன்பது. கௌதம் மெமோரியல் இருபத்தி ஒன்பது, ஆர்விகேசி பதினான்கு.
ஆமாம், டைம் அவுட். ஏ டைம். பரவாயில்ல பரவாயில்ல. அருமையான அருமையான
Third raid Gautham Memorial third raid.
சூப்பரா சூப்பரா தங்கம். பாயிண்ட்டு.
ஆர்விகேசி பதினாறு, கௌதம் மெமோரியல் இருபத்தி ஒன்பது.
சூப்பரா சூப்பர்ரா சூப்பர். ரெண்டு பாயிண்ட்டு.
ரெண்டு டீமுங்க டைம் அவுட் ஓவர்.
ரெண்டு டீமுக்கும் டைம் அவுட் கிடையாது தம்பிங்களா. ம் தம்பி பாயிண்ட்.
ஆர்விகேசி பதினேழு, கௌதம் மெமோரியல் முப்பத்தி ஒன்று.
ஏ right safe anti cross.
அடுத்த சுற்றில் வெற்றி பெற்ற அடுத்த சுற்றில் விளையாடக்கூடிய அணிகளான ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர், அதனை அசோக் பாஸ் தொட்டிப்பாளையம்.
இரண்டு இரண்டு அணிகளுக்கும்
ஆனா அந்த மேட்ச் முடிஞ்சோன்னா கொஞ்சம் சீக்கிரம் அடுத்த சுற்று ஆனா விரைந்து ஆடுகளம் வரக்கூடிய அணிகளான ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர், அதனை அசோக் பாஸ் தொட்டிப்பாளையம். ஆனா மேட்ச் முடிஞ்சா கொஞ்சம் சீக்கிரம் ஆடுகளத்துக்கு வாங்க. இந்த சுற்றில் வெற்றி பெற்ற அணிகளான கௌதம் மெமோரியல்
இப்பொழுது விளையாடிய.